Hello friends, welcome to so happy.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? இன்றைக்கி வந்து சூப்பரான சைட் டிஷ் ரெசிபிங்க. அதாவது இந்த ChennaKunni கருவாடு வச்சு தான் சூப்பரான தொக்கு செய்ய போகிறோம். அருமையாக நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கால் கிலோ அளவுக்கு ChennaKunni எடுத்துக்கோங்க. இதை நல்லா நாலஞ்சு தடவை பச்சை தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இதுக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக நான் ஒரு மூணு வெங்காயம், அதாவது பெரிய வெங்காயம் மூணு வெங்காயம் எடுத்து நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி ரெண்டு தக்காளி மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி எடுத்து நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன் பேஸ்ட்டாக. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. அகலமான ஒரு வாணலி வச்சுக்கோங்க. அதில் எண்ணெய் ஒரு ஐம்பது எம்எல் சேர்த்திருக்கேன். கடலெண்ணெய், ரீஃபண்ட் ஆயில், நல்லெண்ணெய் எது வேணாலும் சேர்த்திக்கலாம். நான் கடலெண்ணெய் ஐம்பது எம்எல் சேர்த்திருக்கேன். எண்ணெய் சூடு இருந்ததும் கடுகு ஒரு டீஸ்பூன் போல் சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு எடுத்து வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் சேர்த்திருங்க. நான் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு பொடியாக கட் பண்ணணும்னா நீங்கள் பொடியாக கூட கட் பண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிறதுக்காக உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கல் உப்பு சேர்த்திக்கிறேன். குயிக்காக நம்மளுக்கு வெங்காயம் வதங்கி வரும். இப்போ நல்லா வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு வதங்கி வந்திருக்கு. இப்போ இது கரெக்டாக இருக்குது. இப்போ இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திக்கிறேன் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. உங்களுக்கு இஞ்சி பூண்டு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் பூண்டு பல்லு கூட ஒரு பத்து பல்லு தட்டி போட்டுக்கலாம். ஆனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து செய்யும் போது நல்லாயிருக்கும் இந்த தொக்கு ரெசிபி, அதுக்காக தான். இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா ஒரு பத்து செகண்ட் போல் பச்சை வாசம் போன பிறகு தக்காளியும் சேர்த்திட்டேன். நல்லா கலந்து விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கரெக்டாக எண்ணெய் பாருங்கள் பிரிஞ்சு வந்துட்டுருக்குது. இப்போ இதுக்கு தேவையான மசாலான்னு பார்த்தீங்கன்னா கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒன்றே கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்திக்கலாங்க. நான் வந்து கொஞ்சம் காரம் கரெக்டாக இருக்கிற மாதிரி தான் போட்டிருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்திருக்கேன். நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்திருக்கோம், அதனால் பார்த்துட்டு சேர்த்திக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விடுங்க. அந்த பச்சை வாசம் மிளகாத்தூள் எல்லாமே சேர்த்தனால பச்சை வாசம்லாம் போகட்டும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து வரணும் எண்ணெயிலே அந்த வெங்காயத்தோட தக்காளியோட. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து வந்த பிறகு இப்போ நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ChennaKunni வடிகட்டி வச்சுருக்கிறத சேர்த்துட்டேன். இப்போ இதையும் நல்லா சேர்த்து விட்டுட்டு ஃபுல்லாக அந்த பவுல்லேருந்து எடுத்து சேர்த்து விட்டுருங்க. இதில் நிறையா மண் இருக்குன்றதுனால நல்லா தாராளமாக ஒரு நாலஞ்சு தடவை கழுவி எடுங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், ஆனால் சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்கும். இது செஞ்சு ஒரு தடவை சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இப்போ எல்லா மசாலா ஈவனாக கலந்து வர மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ லைட்டாக கொஞ்சம் தண்ணி தெளிச்சிக்கலாம். அதுக்கு வந்து நான் மிக்சி கழுவி தண்ணி எடுத்து வச்சுருந்தேன் தக்காளி அரைச்சதுனால, அதையே சேர்த்திக்கிட்டேன். நீங்கள் ஒரு கால் டம்ளர் போல் தண்ணி சேர்த்திக்கோங்க. தெளித்து விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். குயிக்காக ஒரு இது அஞ்சு நிமிஷத்தில் வேலையாயிடுங்க, ரொம்ப நேரம் டைம் எடுக்காது, வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. இடையிடையில ஒரு ரெண்டு தடவை கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆகிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு சைடில் பாருங்கள் எண்ணெய்லாம் வரணும். பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துட்டுருக்குது. இந்த அளவுக்கு நல்லா கலந்து மறுபடியும் கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டு அவ்வளோதாங்க, அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக நம்மளுடைய சைட் டிஷ் ரெசிபி, அதாவது ChennaKunni கருவாடு தொக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. இனிமேல் ஒரு பவுலில் சர்வ் பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. அருமையான ரெசிபி.
பாருங்கள், நான் ஒரு பவுலில் சர்வ் பண்ணிட்டு வந்துட்டேன். அவ்வளோதாங்க. இப்போ இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக வந்து நீங்கள் தோசைக்கு சப்பாத்திக்கெலாம் தொட்டுட்டு சாப்பிட்லாம். சுட சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரசம் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கும் தொட்டுட்டு சாப்பிட்லாங்க. நீங்களும் ஒரு தடவை இதேமாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சோ ஹாப்பி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.